வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
K M D K ஐம்பத்தி நான்காவது வார்டு வளர்ச்சி அங்கம்மாள் லே அவுட் பகுதியில் அமைந்துள்ள மாநகராட்சி பூங்காவில் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. அதில் மாமன்ற உறுப்பினர் எஸ் பாக்யம் தனபால் அவர்கள் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் ஒன்றிய அலுவலகத்தில் தொகுதி வளர்ச்சி திட்ட பணிகளுக்காக அதிகாரிகளுடன் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு வளர்ச்சி பணிகள் சம்பந்தமாக அதிகாரிகளுடன் ஆலோசனை மேற்கொண்டார். திருச்செங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் E R Eswaran M L A அவர்களை நாமக்கல் புறநகர் மாவட்ட தலைவர் பெரிய மணலி பெரியசாமி அவர்கள் முன்னிலையில் அவரது பகுதி பொதுமக்கள் கோரிக்கை மனு வழங்கினர். கொக்கராயன்பேட்டை பாப்பம்பாளையம் பகுதியைச் சார்ந்த பொதுமக்கள் அப்பகுதி கோவில் சம்பந்தமாக ஆலோசித்தனர். திருச்செங்கோடு தெற்கு ஒன்றிய மகளிரணி செயலாளர் மரியாதை நிமித்தமாக நேரில் சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினார். கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியில் திருச்செங்கோடு நகர மற்றும் ஒன்றிய பகுதி மாற்றுக் கட்சியினர் இணைந்தனர். தேவனாங்குறிச்சி கந்தசாமி பகுதியை சார்ந்த பொதுமக்கள் பட்டா சம்பந்தமாக கோரிக்கை மனு வழங்கினர். குளிர்கால கூட்டத்தொடரில் முதல் நாள் நிகழ்வில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன் எம்பி அவர்கள் பங்கேற்றார். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் பதினாறு மசோதாக்களை தாக்கல் செய்ய மத்திய அரசு திட்டம். வக்ஃபு வாரிய திருத்த மசோதா, ரயில்வே திருத்த மசோதா, வங்கி சட்டங்கள் திருத்த மசோதாவை நிறைவேற்ற நடவடிக்கை. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நிலவும் நிலையில் சென்னை, எண்ணூர், காட்டுப்பள்ளி, கடலூர், நாகை, பாம்பன், தூத்துக்குடி, புதுச்சேரி, காரைக்கால் துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றம். ஜம்மு காஷ்மீரில் மாதா வைஷ்ணவி தேவி கோயிலில் ரோப்கார் அமைக்கும் திட்டத்திற்கு அப்பகுதிவாசிகள் கடும் எதிர்ப்பு. ரோப்கார் அமைக்கப்பட்டால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என கூறி அங்கு வந்த துணை ராணுவத்தினர் மீது கல்வீச்சு. உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டுவர அமெரிக்கா புதிய அதிபராகவிருக்கும் ட்ரம்ப் தரப்பில் முயற்சி எடுப்பதாக ரஷ்யா பாராட்டு. அமைதி பேச்சுவார்த்தைக்கு தாங்கள் தயார் என்றாலும் தற்போதைய அதிபர் ஜோ பைடன் மோதல் போக்கிலேயே செயல்படுவதாக கிரம்லின் மாளிகை குற்றச்சாட்டு. tamilnadu சட்டப்பேரவை கூட்டம் வரும் டிசம்பர் ஒன்பதாம் தேதி காலை தொடங்கும். எத்தனை நாட்கள் அவை நடைபெறும் என்பதை அன்றைய தினம் அலுவல் ஆய்வுக்குழு கூடி முடிவு செய்யும் என சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.